Good evening students. இன்னைக்கு நைன்த் Mathsல நம்ம செகண்ட் லெசன் ரியல் நம்பர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், மெய்யெண்கள். ஸோ மெய்யெண்கள்ல நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா விகிதமுறு எண்கள், ரேஷனல் நம்பர்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம். Two point one exercise completed. So இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போகிறது டூ பாயிண்ட் டூ. ஸோ லெசனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சூப்பர் பவர் உமன்ஸ் மென்ஸ் எல்லார பத்தியும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்ம பார்க்க போறவங்க யாருன்னா கிரண் மசூம்தர் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமன் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதுல நிறைய பேருக்கு இவங்களை தெரிஞ்சிருக்கலாம் இருக்கலாம். பட் நம்ம ஊர்ல எவ்வளோ பேர் ரொம்ப லோ லெவல்ல இருந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து நல்ல ஒரு இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ சாதனையாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஒவ்வொன்றா பாக்குறோம். ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க கிரண் மசூம்தர் ஷா. ஒரே நிமிஷம் இருங்க. அவங்களோட போட்டோவை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ அப்பதான் வந்து இவங்க நம்ம யாரு, யாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு அவங்களுடைய பேர் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அவங்களுடைய போட்டோவும் தெரிஞ்சாதான் நம்ம நாளைக்கு எங்கேயாவது ஏதாவது கேட்டாலோ இல்ல தெரிஞ்சுக்கிட்டாலோ நமக்கு அவங்களோட போட்டோ பார்த்தாவோ தெரியும். ஸோ இவங்க தான் ஷா அப்படின்னு சொல்லி சொல் நபர். ஓகேவா? இவங்களை பத்தி இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இந்தி இந்திய உயிரியல் மருந்துல வந்து ஒரு பெரிய வந்து சாதனை படைச்சிருக்காங்க. அதை தான் நம்ம சரிங்களா? சோ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல அவங்களுடைய இருபத்தி ஐந்தாவது வயசுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து வாடகைக்கு எடுத்தாங்க. வாடகைக்கு எடுத்து ஒரு கேரேஜ்ல வந்து ஆரம்பிச்சாங்க. பயோகான் வந்து பத்தாயிரம் ரூபாய் மூலதனத்தோட வாடகைக்கு எடுத்த எடுத்த ஒரு கேரேஜ். ரொம்ப கம்மியான அனுபவம், ஒரு புதிய துறை இவங்க வந்து வரது. அவங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தி ஐந்தாவது வயசுல வந்து வராங்க. ஸோ இவங்களுக்கு ஆரம்பத்துல வந்து ரொம்ப நிறைய சவால், துன்பம் எல்லாமே இருந்தது. அவங்களுக்கு பேங்க் லோன், வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு கூட வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஸோ சரியான திறமையாளர்களை சேர்ப்பதில் உள்ள சவால்கள் மற்றும் சமாளிக்க பிற சிக்கல்களை அவர், அதாவது அவங்க ஒரு ஆர்கனைசேஷன், அவங்களுக்குன்னு ஒரு டீம் எல்லாம் டெவலப் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் பண்றதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் மசூம்தர் ஷா வந்து பல ஆண்டு துன்பங்களை அனுபவிச்சு இன்னைக்கு பயோகானை வந்து பதினைந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து பில்லியனுக்கும் அதிகமான வருவாயுடன் முன்னணி இந்திய உயிரி மருந்து நிறுவனங்களில் ஒன்றாக வளர்த்துள்ளார். சோ அவங்க எவ்வளோ அவங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பைசா பழ இது ஒரு டீமை வந்து ஒரு டீமை செட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம். அதுல அவங்க ரொம்ப போராடி அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து ஆரம்பிச்ச ஒரு பிசினஸ வந்து இன்னைக்கு பதினைந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் வருவாய் இருக்கக்கூடிய ஒரு இந்தியாலேயே ஒரு முன்னணி நிறுவனமா வந்து உயிரி மருந்து நிறுவனங்கள்ல ஒன்றாக வந்து வளர்த்திருக்கிறார். சோ அந்த மாதிரி நம்ம ஊர்கள்லயும் எவ்வளவோ வந்து சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி ஒவ்வொருத்தங்கள பத்தியும் நம்ம ஒரு ஒரு நாளும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? சரி, இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? Okay. Irrational number. Last class என்ன பார்த்தோம்? ரேஷனல் நம்பர், விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறது பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டு புள்ளி ரெண்டுக்கான டாபிக் Irrational number. சோ விகிதமுறு எண்கள், விகிதமுறா எண்கள் ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? நான் லாஸ்ட் கிளாஸே உங்களுக்கு ஒரு சிமுலேஷன். நம்ம பாடத்தினுடைய பெயரே ரியல் நம்பர்ஸ். இந்த ரியல் நம்பர்ஸ் தான் விகிதமுறு மற்றும் விகிதமுறான்னு பிரிகிறது. Rational and irrational. ரேஷனலுடைய P by Q and Q is not equal to zero. ஓகேவா? ஸோ இரேஷனல் நம்பர்னா என்ன, அந்த இரேஷனல் நம்பர்னா என்னங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஸோ இரேஷனல் நம்பர்னா நம்ம எதை சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்டே நான் இங்க உங்களுக்கு எழுதியிருந்தேன். Root two, pi, cube root of five, இதெல்லாம் வந்து இரேஷனல் நம்பர். ஏன் இதை இரேஷனல் நம்பர்னு சொல்றோம்? எதனால இந்த இரேஷனல் நம்பர் வந்து வருது? இரண்டு முழுக்களை விகிதமாக எழுத இயலாத எண்களைத்தான் விகிதமுறா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? இரண்டு முழுக்களை விகிதமாக எழுத இயலாத எண்களைத்தான் விகிதமுறா எண்கள். An irrational number is an cannot be expressed as an ordinary ratio of two integers. So இந்த ரெண்டு ரெண்டு நம்பர்ஸ that cannot be expressed ordinary ratio two integers அப்படிங்கிறத தான் என்ன சொல்றோம்? விகிதமுறா எண்கள், Irrational numbers அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் நம்ம. சோ இந்த இரேஷனல் நம்பர்ஸ்க்கு நான் எக்ஸாம்பிள் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி இரேஷனல் நம்பர்ஸா உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த இரேஷனல் நம்பருக்கு டெசிமல் ஃபார்ம்ல நம்ம நம்மளால ஆன்சர் கொடுக்க முடியும். இப்ப இந்த ரூட் டூவை வந்து நீங்க விகித அதாவது பின்ன வடிவத்துல எழுத முடியாது, ஆனா தசம வடிவத்துல எழுத முடியும். பையினுடைய மதிப்பும் three point four one four Twenty two by seven. இதற்கு ஒரு முடிவில்லை. தசம எண்ணுக்குமே வந்து இதுல வந்து முடிவு உள்ளது. டெர்மினேட்டிங், நான் டெர்மினேட்டிங், சுழல் தசம வடிவம், முடிவுறு தசம முடிவு வடிவம், முடிவுறா சுழல் தசம வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மூணு டைப்ஸ் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த இர்ரேஷனல் நம்பர்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறது பார்க்க போறோம். இப்ப இங்க பாருங்க, இந்த சிமுலேஷன்ல எப்படி கேட்டகரி பிரியுது? ரேஷனல், இர்ரேஷனல், விகிதமுறு எண், விகிதமுறா எண். விகிதமுறு எண் தான் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். விகிதமுறு எண்ணானது integers, whole numbers, negative integers, இது எல்லாமே விகிதமுறு எண் வகையை சார்ந்தது. இது ரிலேட்டட் ப்ராப்ளம் லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தோம். It can be expressed as P by Q, P and Q are integers and zero அப்படிங்கிறது தான் விகிதமுறு எண் என்னுடைய ரேஷனல் நம்பருடைய பொது வடிவம், ஜெனரல் ஃபார்ம். ஓகேவா? சோ இப்போ இன்னைக்கு பார்க்க போறது எண், Irrational number. ஒரு நிமிஷம், இதை இந்த பக்கம் தள்ளிடுவோம். ஓகே, இர்ரேஷனல் நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, non terminating and non recurring decimals. அதாவது ஒரு தசம எண்ணை வந்து ஒரு இத பின்னத்தை நீங்க வகுக்கும் போது zero point five, zero point five five இந்த ஃபைவ் வந்து முடியாது, கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப் ஜீரோ சேர்த்துவீங்க சேர்த்துவீங்க, அதுக்கு ரிமைண்டர் ஜீரோனே வராது, கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இல்லைன்னா zero point four five five one four five இதே நம்பர் தான் ரிப்பீட் ஆகுமே தவிர அதுக்கு முடியாது. சில எண்களுக்கு வந்து ஸ்டாப் ஆயிடும், zero point two, zero point four. So இந்த irrational numbers non terminating and non recurring டெசிமல்ஸா இருந்தா என்ன சொல்லுவோம்? அதனுடைய கால முறைமை, பீரியட் ஆஃப் டெசிமல் அப்படின்னு சொல்லுவோம். அதை என்ன சொல்லுவோம்? டெர்மினேட்டிங் டெசிமலாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? இதுல டெர்மினேட்டிங் டெசிமல்ஸ் வராது, நான் டெர்மினேட்டிங் டெசிமல்ஸ் தான் வரும். ரேஷனல் நம்பர்ஸ்ல தான் டெர்மினேட்டிங் டெசிமல்ஸ் வரும். ஸோ டெர்மினேட்டிங் இப்ப பாருங்க, ரேஷனல் Irrational Numbers அப்படின்னாலே உங்களுக்கு என்னென்ன நம்பர்ஸ் வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேஷனல் நம்பர்ஸ்ல யாரெல்லாம் உள்ள வருவாங்க? இன்டீஜர்ஸ் உள்ள வருவாங்க, ஹோல் நம்பர்ஸ் உள்ள வருவாங்க, நேச்சுரல் நம்பர்ஸ் உள்ள வருவாங்க. இவங்க எல்லாருமே வந்து என்னது பர்சன்டேஜ். ஸோ ரேஷனல் நம்பர் விகிதமுறு எண் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் வந்து integers, whole numbers, natural numbers எல்லாருமே. பட் விகிதமுறா எண் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள் இந்த root three, pi, எக்ஸ்போனன்ட் வேல்யூ, இதெல்லாம் தான் உங்களுக்கு விகிதமுறா எண் ஃபேமிலியை சேர்ந்தவர்கள். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா டூ பை ஃபைவ் வந்து உங்களுக்கு லாங் டிவிஷன், இதே மாதிரிதான் நம்ம புக்லயும் இப்ப டிவிஷன் போடுவோம். பட் அந்த டிவிஷன் போட்டு வரக்கூடிய ஆன்சரை it's a terminating or non terminating or non recurring, இதை தான் நம்ம வந்து சொல்ல போறோம். சரிங்களா? ஸோ டெர்மினேட்டிங் அப்படின்னா முடிவுறும் தசம எண், நான் டெர்மினேட்டிங் அண்ட் ரெக்கரிங் அப்படின்னா முடிவுறா சுழல் தசம எண். சுழல்னா தான் நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, zero point five one four five one four five one four அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ ஆகும். இதுதான் முடிவுறா சுழல் தசமம். முடிவுறும் தசமம்னா இப்ப வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னா அதோட ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கீழே ரிமைண்டர் ஜீரோ கிடைச்சிடும். ஸோ சு முடிவுறா சுழல் தசமமா, முடிவுறும் தசமமா, டெர்மினேட்டிங்கா நான் டெர்மினேட்டிங்கா, நான் டெர்மினேட்டிங் ரெக்கரிங். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த ரெண்டு பை அஞ்சு என்னது பார்ப்போமா? ஸோ ஐந்து ரெண்டை ஐந்தால் வகுக்கும் போது இது ரெண்டு வந்து அஞ்சை விட சின்ன நம்பர். ஸோ அப்ப என்ன பண்ணும், ஜீரோ போட்டு பக்கத்துல ஒரு ஜீரோ ஆட் பண்ணிப்பீங்க. அப்ப இருபது, ஜீரோ புள்ளி நாலு, அஞ்சு இன்டூ நாலு இருபது. இங்க ரிமைண்டர் ஜீரோ வந்துடுச்சு. அப்ப இது என்னது, முடிவுறும் தசம எண். ஓகேவா? டெர்மினேட்டிங். இதுல இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு நம்பர் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் அந்த எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. Three by five. So மூ ஐந்து மூன்றால் வகுக்கும் முடிவுறும் தசம எண்ணாக வந்துருச்சு, டெர்மினேட்டிங் டெசிமல். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு நம்பர். இப்போ இங்க ஒன் பை ஃபோர் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நேச்சுரல் நம்பர் எண்களின் தலைகீழிகள் விகிதமுறு எண்கள். அதோடைய ஃபர்ஸ்ட் டென் டிஜிட்ஸ் மட்டும் இங்க பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா அது உங்களுக்கு ஒன் வேர்ட்ல சம்டைம்ஸ் வரும், எக்ஸாம்ல கண்டிப்பா வரும். இப்ப இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வருஷத்துல நீங்க வந்து படிப்பீங்க அதை. ஸோ அதனால அந்த பத்து இயல் எண்களுடைய தலைகீழிகள் வந்து எல்லாமே விகிதமுறு எண்கள் தான். அதில் முதல் பத்து எண்களினுடைய தலைகீழிகள் என்னென்ன அப்படிங்கறது இப்ப பார்க்க போறோம். Reciprocal of natural numbers are rational numbers. இப்போ one by one is equal to ஒன்றை ஒன்றால் வகுத்தால் ஒன் பாயிண்ட் ஜீரோ. இது வந்து ஒரு டெர்மினேட்டிங் முடிவுறும். அடுத்தது one by two, one one by one, one by two, one by three, one by four. அதுதான் வந்து நேச்சுரல் நம்பரை எழுதிட்டு இருக்கேன். ஒன் டூ த்ரீ கீழே எழுதுறேன் இல்லையா, அதுதான் வந்து natural numbers. One by four, one by five, one by six, one by seven, one by eight, one by nine, one by ten.
ஸோ ஒன் பை டூனா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், இதுவும் ஒரு முடிவுறு தசமம். ஒன் பை த்ரீனா ஜீரோ பாயிண்ட் த்ரீ, இது முடிவுறா சுழல். பி ஜீரோ பாயிண்ட் த்ரீ வந்து மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கும். இதற்கு வந்து ரிமைண்டர் ஜீரோ வராது. அடுத்தது ஒன் பை ஃபோர்னா zero point two five. Again one by five அப்படின்னா zero point two. One by six is zero point one six. இந்த சிக்ஸ் தான் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒன் பை செவன் அப்படிங்கும்போது zero point one four two eight five seven. இந்த நம்பர் அப்படியே கண்டினியூ, இது முடிவுறா சுழல் தசமம். அடுத்தது ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ ஃபைவ், அடுத்தது ஜீரோ பாயிண்ட் ஒன். இது நான் இந்த மேல லைன் போட்டேன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மேல லைன் இருந்ததுன்னா அது வந்து முடிவுறா சுழல் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ அந்த லைன் இல்ல அப்படின்னா அது ஒரு முடிவுறு தசமம், லைன் இருந்ததுன்னா முடிவுறா சுழல். பட் இதுலயும் இந்த இங்க ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ்ல சிக்ஸுக்கு மேல மட்டும்தான் நான் லைன் போட்டிருக்கேன். அப்போ இந்த சிக்ஸ் தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆகுமே தவிர ஒன் ரிப்பீட் ஆகாது. ஸோ எவ்வளோ நம்பருக்கு இப்ப zero point one four two eight five seven இருக்குன்னா லாஸ்ட் எயிட் ஃபைவ் செவன் மேல மட்டும் போட்டேன்னா அதுதான் ரிப்பீட் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த மேல போடக்கூடிய லைன். இப்போ இங்க ஒன்ல இருந்து டென் வரைக்கும், ஒன் பை டென் வரைக்கும், ஒன் பா ஒன் பை ஒன்ல இருந்து ஒன் பை டென் வரைக்கும் எழுதினதுல ஒன் பாயிண்ட் ஜீரோல ஸ்டார்ட் பண்ணி ஜீரோ பாயிண்ட் ஒன்ல முடிஞ்சுதா? ஸோ இயல் எண்களின் தலைகீழிகளும் ஒரு விகிதமுறு எண்களே. Reciprocal of natural numbers are rational numbers. ஓகேவா? ஸோ இப்போ இர்ரேஷனல் நம்பர்ஸ்ல கான்செப்ட் உங்களுக்கு இர்ரேஷனல் நம்பர்னா என்ன, அதுல வந்து தச அதை இர்ரேஷனல் நம்பரை நீங்க வகுக்கும் போது உங்களுக்கு தசமத்துல ஆன்சர், டெசிமல் ஃபார்ம்ல ஆன்சர் கிடைக்குது. அது வந்து முடிவுறு தசமமா முடிவுறா தசமமா சுழல் தசமமா அப்படிங்கிறது பாக்குறோம். டெர்மினேட்டிங் ஆர் நான் டெர்மினேட்டிங் ரெக்கரிங்கா அப்படிங்கிறது பாக்குறோம். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போற டூ பாயிண்ட் டூ உடைய டாபிக். சரிங்களா? So exercise two point two sums பார்த்துடலாமா? ஓகே. ரேஷனல் நம்பர்ஸ்ல என்ன கொடுத்திருந்தாங்க, இது இப்போ இர்ரேஷனல் நம்பர்ஸ்ல என்ன கொடுத்திருக்காங்க வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதை தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே தசம எண்களில் எழுதுக, காலமுறைமையை குறிக்க, இதுதான் இந்த எக்ஸசைஸ்ல இருக்கிற கொஸ்டின்ஸ் டூ பாயிண்ட் டூல. ஸோ எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் விகிதமுறு எண்களை தசம எண்ணாக மாற்றி அது எவ்வகை தசம விரிவு என்பதையும் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு ரெண்டு சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ்ல அஞ்சு கணக்குமே இதே கான்செப்ட்ல தான், மாறி மாறி கொஷின் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? Okay. So question number one. Express the following rational numbers into decimal and state the kind of decimal expansion. So firstல first subdivision two divided by seven னு கொடுத்திருக்காங்க. ஸோ இரண்டை ஏழால் வகுக்க முடியுமா? இருபதை தான் வகுக்க முடியும். ஸோ அப்போ இங்க என்ன பண்ணுவீங்க? இங்க ஒரு ஜீரோ போடும்போது இங்க ஒரு ஜீரோ போட்டு டாட் வச்சிடுவீங்க. ஸோ ஏழு இன்டூ ரெண்டு பதினாலு, பேலன்ஸ் ஆறு. திருப்பி இங்க ஒரு சைஃபர் சேர்த்துவீங்க. ஏழு இன்டூ எட்டு ஐம்பத்தி ஆறு, பேலன்ஸ் நாலு. இங்க ஒரு ஜீரோ ஆட் பண்ணுவீங்க. ஏழு நாலு இருபத்தி எட்டு, ஏழு அஞ்சு முப்பத்தி, பேலன்ஸ் அஞ்சு, சைஃபர் போடுவீங்க. ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, பேலன்ஸ் ஒன்று, ஜீரோ போடுவீங்க. ஏழு ஒன்று ஏழு, பேலன்ஸ் மூணு. ஸோ இங்க கண்டினியூ பண்றேன் நான். முப்பது அப்படின்னு ஆகும். ஏழு நாலு இருபத்தி எட்டு அப்படின்னு போடுவீங்க, பேலன்ஸ் ரெண்டு. ஸோ பேலன்ஸ் ஏழு நாலு இருபத்தெட்டு, பேலன்ஸ் ரெண்டு. திருப்பியும் சைஃபர் போடுவீங்க. ஏழு ரெண்டு பதினாறு. திருப்பி ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துருச்சா இது? திருப்பியும் பேலன்ஸ் வந்து ஆறு. அப்ப two eight five seven one four two அப்படிங்கிறதுல two eight five seven one four திருப்பியும் டூ எயிட் ஃபைவ் இங்க இருபது பதினாலு ஆறு வந்துருச்சு. பக்கத்துல ஜீரோ போடுவீங்க, எட்டு போடுவீங்க, அறுபது ஐம்பத்தாறு, திருப்பியும் நாலு வரும், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஸோ இதுவே அப்படி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த two eight five seven one four அப்படிங்கிறது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு. இப்போ two point two by seven is equal to zero point two eight five seven one four மேல இது இந்த நம்பர் ஃபுல்லாவே அப்படியே திருப்பி அடுத்தது ரிப்பீட் ஆகும். அப்போ இது non terminating non terminating and recurring decimal expansion, முடிவுறா சுழல் தசம எண்ணாக உள்ளது. நான் ரெக்கரிங் டெசிமல் எக்ஸ்பான்ஷன். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ இதுலயே ரெண்டாவது சம் மிக்சட் ஃபிராக்ஷன், கலப்பு பின்னம்ல கொடுத்திருக்காங்க, செகண்ட் சப்டிவிஷன். அது பார்ப்போமா?
ஸோ Irrational number விகிதமுறா எண் அப்படின்னா என்ன, அது கான்செப்ட் என்ன, ஸோ அதை தசம வடிவத்துல எழுதுறோம், அதை எப்படி வந்து நம்ம வந்து தசம வடிவத்துல இருக்கிறத வகைப்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் இங்க பாக்குறோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இதை வந்து கலப்பு பின்னத்தை நம்ம வந்து தகு பின்னமாகவோ தகா பின்னமோ மிக்சட் ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனா மாத்த போறோம். பதினொன்னு அஞ்சு ஐம்பத்தஞ்சு மூணு ஐம்பத்தி எட்டு மைனஸ் சைன் ஆல்ரெடி இருக்கு. So fifty eight divided by eleven. So fifty eight லெவனால வகுக்கும் போது பதினொன்னு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு பேலன்ஸ் மூணு சைஃபர் போட்டுக்கோங்க, டாட் வச்சிருங்க. இங்க சைஃபர் போட்டா அங்க டாட் வந்துடணும். ஸோ பதினொன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு பேலன்ஸ் எட்டு ஜீரோ ஏழு பதினொன்னு ஏழு எழுபத்தி ஏழு பேலன்ஸ் மூணு ஜீரோ. திருப்பி என்னாச்சு? பதினொன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு பேலன்ஸ் எட்டு பதினொன்னு ஏழு எழுபத்தி ஏழு பேலன்ஸ் மூணு. இது வந்து அப்ப என்னாச்சு? டூ செவன் அப்படிங்கிறது ரிப்பீட் மோட்ல இருக்கு. ஸோ அப்போ minus five into three divided by eleven is equal to minus two seven மேல லைன் போட்டுருங்க. ஸோ இந்த இருபத்தி ஏழுங்கிறது அடுத்தடுத்தது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அப்ப இதுவும் என்ன? Non terminating and non and recurring non terminating and recurring decimal. So அடுத்த ரெண்டு குட்டி சம்ஸ் வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. இதுல ரெண்டாவது கணக்கு நம்ம பார்க்கணும். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டூ, ஒன்று பை பதிமூன்றை தசம வடிவில் எழுதுக, அதன் தசம எண்ணின் கால முறைமையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் பை தேர்ட்டீன் இல்லையா? இதை வகுப்போமா? ஸோ இங்க ஒன் பக்கத்துல ஒரு சைஃபர் போட்டாலும் நமக்கு பத்தாது. அப்போ பக்கத்துல ரெண்டு சைஃபர் போடணும்னா இங்க மேலே என்ன பண்ணும்? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ரெண்டு சைஃபர் போட்டுக்கணும். ஸோ இப்பதான் வந்து உங்களுக்கு என்னாச்சு? பதிமூணு பதிமூணு ஏழு தொண்ணூத்தி ஒன்னு பேலன்ஸ் ஒன்பது ஜீரோ போட்டுக்கோங்க. பதிமூணு ஒன் ஆறு எழுபத்தி எட்டு பேலன்ஸ் பன்னெண்டு, சைஃபர் போட்டுக்கோங்க. பதிமூணு ஒன்பது நூத்தி பதினேழு வருமா? டேபிள்ஸ் தெரியணும். ஸோ த்ரீ ஜீரோ முப்பது. ஸோ பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு, பேலன்ஸ் நாலு நாற்பது, பதிமூணு மூணு முப்பத்தி ஒன்பது, பேலன்ஸ் ஒன்று. இதே இதுக்கு வந்துச்சா? திருப்பியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோமா? ஸோ அண்ட் ஸோ ஆன் இப்படியே போயிட்டே இருப்போம். அப்ப இங்க என்னது? Zero point zero seven six nine two three இப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ அப்போ ஒன்று பை பதிமூன்று is equal to zero point zero seven six nine two three. இதுக்கு மேல லைன் போட்டீங்கன்னா இதனுடைய length of period of decimal கேட்டிருக்காங்க இல்லையா? Has the length of period of decimal equal to நீங்க எவ்வளோ நம்பர் மேல இது பண்ணிருக்கீங்களோ அதனுடைய கவுண்ட் தான் length of period of decimal. அப்போ மூணு மூணு ஆறு டிஜிட்ஸ் இருக்கிறதுனால அதனுடைய length of period of decimal is ஆறு. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது மூன்றாவது கணக்கு, கொஸ்டின் நம்பர் த்ரீ. ஒன்று பை பதினொன்றின் தசம விரிவை பயன்படுத்தி ஒன்று பை முப்பத்தி மூன்றின் சுழல் தசம விரிவை காண்க. இதிலிருந்து எழுபத்தி ஒன்று பை முப்பத்தி மூன்றின் தசம விரிவை தருவிக்க. இங்கிலீஷ்ல express the rational number one by thirty-three in recurring decimal form by using the recurring decimal expansion of one by eleven. Hence write seventy-one by thirty-three in recurring decimal form அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. ஸோ ஒன்று பை பதினொன்றை ஒன்று பை முப்பத்தி மூன்றை ஒன்று பை பதினொன்றை பயன்படுத்தி எழுதும் போது எழுபத்தி ஒன்று பை முப்பத்தி மூன்றின் ரெக்கரிங் டெசிமல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூன்றாவது கணக்கு, the recurring decimal expansion the recurring decimal expansion of one by eleven is equal to zero point nine zero nine zero and so on. ஓகேவா? அப்ப இது என்ன எழுதலாம்னா zero point nine zero, ஏன்னா சாரி zero point zero nine தப்பா எழுதிட்டேன், zero point zero nine அதாவது வகுக்கும் போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பதினொன்னு ஒன்ப ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது, திருப்பி ஒன்று பேலன்ஸ் வரும், ரெண்டு சைஃபர் தான் போட்டாகணும். அப்போ திருப்பி ஜீரோ நைன், இப்போ பதினொன்று ஒன்பது தொண்ணூத்தொன்பது. ஓகேவா? அதனால நான் டைரக்டாவே போட்டேன் zero point zero nine zero nine and so on. அப்போ இதை எப்படி எழுதுவோம்? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைனுக்கு மேலே டேஷ் போட்டுடுவீங்க. ஸோ ஒன்று பை முப்பத்தி மூன்று is equal to ஒன்று பை பதினொன்று இன்டூ ஒன்று பை மூணு. ஸோ பதினொன்று இன்டூ மூணு முப்பத்தி மூணா? So one by eleven is zero point zero nine நம்ம கண்டுபிடிச்சு வச்சாச்சு, into one by three. So இதை வகுக்கும் போது மூணு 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 ஒன்பது. ஸோ அப்போ இங்க என்ன ஆகும்? Zero point zero three and so on இப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ அப்போ therefore one by thirty three is equal to zero point zero three zero three zero three and so on, which is equal to zero point zero three க்கு மேல nine போட்டுருவீங்க. Also seventy one by thirty three எப்படி ஸ்பிளிட் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு இன்டூ ரெண்டு அறுபத்தி ஆறு கூட்டல் ஐந்து எழுபத்தி ஒன்னு அப்படின்னு பிரிக்கலாம். ஏன் இப்படி பிரிச்சேன் அப்படின்னா two plus five by thirty three அப்படின்னு சொல்றேன். ஸோ இது வரைக்கும் காப்பி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Two plus five divided by thirty த்ரீயை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two plus five into one by thirty three. ஓகேவா? ஸோ அப்போ two plus five into one by thirty த்ரீயோட மதிப்பு இப்போதான் பாயிண்ட் ஜீரோ த்ரீ. ஸோ அப்போ two plus five into zero point zero three zero three and so on into zero point zero three zero three அப்படின்னு மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா two plus zero point one five one five and so on. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா two point one five one five which is two point one five. So அப்போ ஒன்று பை முப்பத்தி மூணுக்கு நீங்க டெசிமல் எக்ஸ்பான்ஷன் ஒன் பை லெவனை யூஸ் பண்ணி எழுதினீங்க அப்படின்னா அதற்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் போது எழுபத்தி ஒன்று பை முப்பத்தி மூன்றின் தசம வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுதான் டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நாலாவது சம்மும் அஞ்சாவது சம்மும் ரெண்டும் வந்து இதே மாதிரி ஃபார்மேட் தான். But fourth and fifth question வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா உங்களுக்கு தசம வடிவத்தை கொடுத்துட்டு என்ன சொல்லியிருப்பாங்க, ரேஷனல் நம்பர்ஸ் கண்டுபிடிங்க, டெசிமல் கொடுத்துட்டு அதுல இருந்து விகிதமுறு எண்கள் கண்டுபிடிங்க.
விகிதமுறு எண்ணை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ரெண்டு சப்டிவிஷன் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு கிளாஸ்ல நெக்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க சொல்லுங்க. டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம இதனுடைய கண்டினியூட்டி பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.